இன்றைய மன்னா மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். இயேசு ஒரு கானானிய ஸ்திரீயை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை இது. இந்த பெண் தன்னுடைய மகளுடைய சுகத்துக்காக, விடுதலைக்காக இயேசுவிடத்தில் வந்தாள். ஆனால் இயேசு உடனடியாக அவளுக்கு பதில் சொல்லவில்லை, தாமதித்தார். பதில் சொன்ன போதும் அவளுக்கு ஏற்புடையதாக அது இல்லை. ஆனாலும் இந்த பெண் விட்டுவிடாமல் தொடர்ந்து இயேசுவை கேட்டுக்கொண்டே இருந்தாள், பணிந்து கொண்டாள், தொழுது கொண்டாள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் கடைசியில் இயேசு சொன்னார், ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது. உங்களுடைய ஜபங்களுக்கு பதில்கள் வர தாமதமாகும் போது தளர்ந்து விட்டு விடாதீர்கள். உங்கள் ஜபங்களுக்கு எதிர்மறையான பதில் வரும்பொழுது அல்லது நீங்க விரும்புகிறபடி பதில் வராத போது தளர்ந்து விட்டு விடாதிருங்கள். தொடர்ந்து இயேசுவே பற்றி கொள்ளுங்கள். இந்த பெண்ணுக்கு அற்புதம் செய்தவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க எதற்காக காத்திருக்கிறீங்களோ அதுல கர்த்தர் அற்புதத்தை செய்வார். நீங்கள் விரும்புகிறபடி உங்களுக்கு ஆக கடவுது. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஜெபத்துல நாங்கள் உறுதியாய் தரித்திருக்க கிருபை தாங்க. விசுவாசத்துல உறுதியா இருக்க கிருபை தாங்க. எல்லா சோர்வுகளை எடுத்து போடுங்க. எப்படி அந்த கானானிய பெண் உம்மிடத்துல வந்து உறுதியாய் நின்று அற்புதத்தை பெற்றுக்கொண்டார்களோ அதே போல நாங்களும் உறுதியாய் நின்று ஜெபத்துல தரித்திருந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். எங்கள் ஜெபங்களுக்கு பதில் வர தாமதிக்கும் போது உறுதியாய் நிற்க கிருபை தாரும். எங்களுக்கு பிரியமில்லாதது எங்கள் வாழ்க்கையில நடக்கும்போது உம்மிலே பலன் கொண்டு உறுதியாய் நிற்க கிருபை தாரும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.